வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் ஐநூற்றி இருபத்தெட்டு. இதற்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு ரெண்டு நாலு இரண்டு போர்டுகளும் பாஸ் ஆகியுள்ளது. நமக்கு ஏபி எண்பத்தி ரெண்டும் பாஸ் ஆகியுள்ளது. ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தி நாலு. மூன்று நம்பர்களையும் எடுத்தேன். ஏபிசியில் கொடுக்கும் பொழுது நானூற்றி எண்பத்தி ரெண்டு என வரும் என்று நான் எதிர்பார்த்தேன். அது எட்நூற்றி இருபத்தி நாலாக வந்துவிட்டது. இருந்தாலும் நமக்கு ஒரு வின்னிங் இரண்டு போர்டுகளும் ஒரு ஏ ஒரு ஏபியும் பாஸ் ஆகியுள்ளது. இதை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து நாம் காண இருப்பது இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ரெண்டு ஏழு, ஏபிசி இரநூத்தி முப்பத்தெட்டு எழுநூற்றி எழுபத்தி மூணு, ஏபி இருபத்தி மூணு எழுபத்தி ஏழு, ஏசி இருபத்தி எட்டு எழுபத்தி மூணு, பிசி எண்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு, ஏபிஏசி பிசி எழுபத்தி மூணு எழுபத்தி எட்டு. நண்பர்களே, நாளை டபுள்ஸ் வந்தால் டபுள் ஏழு என ஒரு வாய்ப்பு தெரிகிறது. ஆகையினால் இப்படி ஒரு வாய்ப்பு எடுத்துள்ளேன். நாளை ஆல்போர்டு இரண்டு ஏழு என வைத்து விளையாடும் நண்பர்கள் கூடுதல் முயற்சி செய்பவர்களாக இருந்தால் மூன்றாம் எண் நம்பர் மூணு என ஒரு வாய்ப்பு உள்ளது. அதை முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் இந்த இரண்டு போர்டுகளில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வரும். இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீதம் பரிசு நிச்சயம். அதற்கடுத்தது ஒரு தகவல். நமது சேனல் இரண்டு வாய்ப்புகளை மட்டுமே பயன்படுத்தி வருகிறோம். இதை நீங்கள் மற்ற சேனல்களை பார்த்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம் சேனலின் நோக்கம் மிக குறைந்த எண்ணிக்கையில் பரிசுகளை பெற்றுத்தர வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் இத்தனை கடுமையான முயற்சி செய்து உங்களுக்கு கொடுக்கின்றோம். லாட்டரி என்பது வெற்றியை விட தோல்விகள் அதிகமாக வரும். அந்த தோல்விகளை தடுக்க வேண்டும். அதனுடைய நோக்கம்தான் இரண்டு வெற்றி வாய்ப்புகள். அதிர்ஷ்டம் என்பது ஒரே டிக்கெட்டில் விழும். ஆகையினால் இரண்டு வாய்ப்புகளை கொடுத்து வெற்றி பெற வைக்கின்றோம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் உங்களுக்கு மனம் இருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வது மட்டும் உங்கள் நன்மைக்காக. காரணம், என்றாவது ஒரு நாள் நோட்டிஃபிகேஷன் காண்பிக்கும். அன்று இதை பார்த்து நீங்கள் நம்பரை வைத்து வெற்றி பெற நூறு சதவீத வாய்ப்புள்ளது. லாட்டரி என்பது அதிர்ஷ்டம், அதன் இஷ்டம். ஆகையினால் உங்கள் இஷ்டத்திற்கு அதை வளைக்க முயற்சி செய்யாதீர்கள். அப்படி செய்தீர்கள் என்றால் பெரிய பண இழப்பு நேரிடும். இது ஒரு விளையாட்டு. இது விளையாட்டு விளையாட்டாக இருக்கும் வரை உங்களுக்கு நன்மை அளிக்கும். விளையாட்டை விபரீதமானால் தீமை அளிக்கும். ஆகையினால் மீண்டும் மீண்டும் கொள்கின்றேன் சொல்கின்றேன், ஒரு சிறிய முதலீடு செய்துவிட்டு உங்கள் அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை வைத்து, எங்களின் மேல் உள்ள நம்பிக்கையும் வைத்து, இறைவனுடைய இறைவன் மேலும் ஒரு நம்பிக்கை வைத்து நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். எங்களிடம் வாட்ஸ்அப் குழு உள்ளது. அதில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உடனடியாக அதற்குண்டான பதில் கிடைக்கும். மிஷின் நம்பர் வந்த முன்பு ஒரு ஆல் போர்டு நம்பர், ஒரு ஏசிபிசி கொடுப்போம். அதிலும் பரிசுகள் விழுந்து கொண்டு இருக்கிறது. நம்பிக்கை இருந்தால் அதில் இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.